அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா நம்ம செமஸ்டர் ஃபோர்ல நாழிகை வட்டில் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்க. நாழிகை வட்டில் அப்படின்னா என்னன்னா, பழங்காலத்துல நேரத்தை அறியறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவிதான். இது வந்து ஒரு வகையான நீர் கடிகாரம் ஆகும். இதுல எப்படி நேரத்தை கணிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலத்தை நேரத்தை கணக்கிடுறதுக்கு கருவியே இல்லாத காலத்துல மன்னர்களும் மற்றும் மக்களும் தங்களுடைய பணியை திட்டமிட்டு செய்யறதுக்கு இந்த நாழிகை வட்டியில பயன்படுத்தினாங்க. இது எப்படி செயல்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்துல நீரை நிரப்பி நீரை வெளியே வருமாறு ஒரு சிறிய துளைய விடுவாங்க. அந்த சிறு துளை வழியா நீரானது கசிந்து அப்படியே வெளியே வரும். அந்த கசிந்த நீரோட அளவை வச்சு நேரத்தை கணக்கிடுவாங்க. அதனால இது நீர் கடிகாரம் அப்படின்னு அந்த காலத்துல அழைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாழிகை வட்டிலுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. என்னது அப்படின்னா, குறுநீர் கண்ணல் அப்படின்னும் நாழிகை வட்டில அழைச்சாங்க. எனவே பழங்காலத்துல நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவிதான் நாழிகை வட்டில் எனப்படும். எனவே நாழிகை வட்டில் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா இதை தான் நம்ம பதிலா எழுதணும். நன்றி.